அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான போட்டியிலிருந்து தற்போதைய அதிபர் ஜோ பைடன் விலகியுள்ளார். தான் சார்ந்த ஜனநாயக கட்சி தேசத்தின் நலனுக்காக இந்த முடிவை எடுத்திருப்பதாக அவர் கூறியுள்ளார். துணை அதிபராக இருப்பவரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ் அதிபர் ஆவதற்கு தனது முழு ஆதரவையும் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக நான் அறிவிக்கப்பட்டதும் துணை அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸையே தேர்வு செய்தேன். ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸுக்கு தனது முழு ஆதரவை வழங்க விரும்புவதாகவும் ஜோ பைடன் தெரிவித்தார். ஜனநாயக கட்சியினர் அனைவரும் ஒன்று கூடி டொனால்ட் ட்ரம்பை வீழ்த்த வேண்டும். வரும் நவம்பர் மாதத்தில் அமெரிக்க அதிபர் தேர்தல் நடக்கவிருக்கும் நிலையில் ஜோ பைடன் இந்த முடிவை எடுத்துள்ளார். குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடும் நிலையில் ஜோ பைடனின் விலகலால் அதிபர் தேர்தலில் புதிய சுவாரஸ்யம் ஏற்பட்டுள்ளது.